இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவரைக்காய் சாம்பார் அண்ட் தோசை தான். நான் சாம்பார் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவேன். ஒரு சில டைம் வந்து எல்லாம் வேக வச்சுட்டு அப்படியே வந்து தாளிச்சிடுவேன். ஒரு சில டைம் வந்து பருப்புலேயே எல்லா சாம்பார் தூளும் போட்டு அப்படியே வந்து காய் மட்டும் சேர்த்துப்பேன். இன்றைக்கி வந்து காய் வதக்கிறப்ப தான் எல்லா பொடியும் வந்து சேர்க்க போகிறேன். பருப்பு நல்லா கழுவிட்டு மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், மூணு தக்காளி, கொஞ்சம் ஜீரகம், மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில், சிம்மில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அவரைக்காய் வந்து இந்த மாதிரி அந்த சைடில் இருக்கிற அந்த நரம்பெலாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு சின்ன சைஸாக வேணுன்னா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் ஒரு காயை வந்து மூணாக தான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். சாம்பாரும் சூப்பராக இருக்கும் அவரைக்காயில். அவரைக்காயில் பொரியல் வச்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம் வந்து எண்ணெயிலே போட்டுங்க, நல்லா பொரியட்டும். மூணு வரமிளகாவும் எண்ணெயிலே போட்டுங்க. கொஞ்சம் வெந்தயம், ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கோங்க, நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதங்கட்டும். நான் வெந்தயம் போட மறந்தனால கொஞ்சம் லேட்டாக வந்து போடுறேன். இப்போ பருப்பு நல்லா விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த தக்காளியை மட்டும் கரண்டி வச்சு லைட்டாக அப்படியே மசிச்சு விட்டுட்டா முடிஞ்சிடும். அப்படியே தூக்கி ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அவரைக்காவை கொட்டி ஒரே ஒரு வதக்கு வதக்கிங்க. ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, சும்மா ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு சாம்பார் தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் வந்து அந்த பச்சை வாசம் போனதும் நம்ம ஆல்ரெடி பருப்பு வந்து மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வதக்கிறப்ப வந்து அடுப்பு அதிகமாக இருந்துடக்கூடாது, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். சிம்லேயே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இந்த மாதிரி பருப்பு ஊற்றிக்கோங்க. பருப்பு ஊற்றி கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. எனக்கு வந்து அவரைக்காய் சாம்பார் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் பிடிக்கும். அதனால் வந்து நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டேன். நீங்கள் கெட்டியாக வைக்கிறனால வந்து வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கொஞ்சமாக தான் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து குட்டீஸ்க்கு உருளைக்கிழங்கு அதிகமாக சாப்பிடுவாங்கங்கிறக்காக கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன். இல்லைன்னா நீங்கள் அவரைக்காவோடு விட்டுடலாம். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறம் காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் புளி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு கை ஃபுல்லாக வந்து சேர்த்துக்குங்க. நான் கருவேப்பிலை சேர்த்ததை வந்து எடுக்கலை. லாஸ்ட்டாக அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை தூவிட்டிங்கன்னா சூப்பராக வந்து சாம்பார் ரெடி ஆயிடும். வேணுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அவரைக்காய் சாம்பார், எனக்கு ஃபேவரெட்டு. இப்போ அப்படியே தோசை ஊற்றிட்டு அவ்வளோதான், அவரைக்காய் சாம்பார் போட்டு சாப்பிட்டாச்சு. அவரைக்காய் சாம்பார் தவிர அவரைக்காயில் வந்து புளிக்குழம்பும் வைக்கலாம். எப்பவும் போல் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு சாம்பார் தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு ஒரே ஒரு வதக்கு வதக்கி விட்டு அப்படியே புளியை கரைச்சி ஊற்றி அப்படியே அவரைக்காவும் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரே ஒரு விசில் வச்சு அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாவை தாளித்து போட்டு தாளித்து தேங்காய் துருவி போட்டோம்னா பொரியலும் சூப்பராக இருக்கும்.